ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அபிமெலேக்கு புறஜாதியை சேர்ந்த ஒரு ராஜாவாயிருந்தான். ஆபிரகாமுக்கு இருந்தது போல மகிமையின் தேவனை குறித்த தரிசனம் அவனுக்கு இருக்கவில்லை. இருப்பினும் அவனிடம் அதிகமான தேவ பயம் இருந்தது. தான் எடுத்துக்கொண்ட ஸ்திரீ ஒருவனுடைய மனைவி என்பதை அபிமெலேக்கு அறிந்து கொண்ட போது அவனும் அவனுடைய ஜனங்களும் மிகவும் பயந்தார்கள் என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கலாம். இங்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தரே அவனுடைய இருதயத்தின் உத்தமத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அதனால்தான் அவன் தமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் அவனை காத்தார். தேவ பிள்ளைகளே, ஒரு பெரிதான ஆவிக்குரிய உண்மையை நாம் இங்கு கற்றுக்கொள்ளலாம். அது என்னவென்றால், நாம் செய்கிற எல்லா காரியங்களிலேயும் தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமும் உள்ளவர்களாய் இருப்போமாயின், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய நாம் பயப்படுவோமாயின், அறியாமையினால் பாவத்துக்குள் விழுந்து விடாதபடிக்கு அவர் நம்மை காப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.